திமுக அரசு சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் அடங்கிய ஒரு மனுவை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியிடம் எடப்பாடி பழனிசாமி கொண்டு போய் இன்னைக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சந்திப்பு நடந்த உடனே ஒரு செய்தியாளர் சந்திப்பும் நடத்தியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் சுற்றுப்பயணம் போகிறாரு. இதே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு போகத்தான் செய்கிறார். நம்ம எப்படியாவது அடுத்து முதலமைச்சராக வந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, அது ஆசை இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசை நிறைவேற அளவுக்கு கட்சியை வச்சிருக்காரா அப்படின்னா அது இல்லை. ஆனால் இருந்தாலும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காரு. ஆனால் ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர் வந்து பேசுகிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் காலம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, நம்ம உள்ள நுழைஞ்சு நம்ம வேலை செய்யலாம். திமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து எங்கெங்கே போகணுமோ அங்கங்கெல்லாம் வந்து போயிடுவாங்க. களம் நமக்கானது, நம்மளை எதிர்க்க அங்கே யாருமே கிடையாது, நம்ம தனிக்காட்டு ராஜா, நம்ம தான் அடுத்த ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசினார். அதை நிரூபிக்கிற விதமாக தான் இன்னைக்கு வந்து ஆளுநரை சந்தித்து அந்த திமுக அரசு சம்பந்தப்பட்ட விவகார மனு வந்து கொடுத்துருக்கிறார். அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த கிட்னி முறைகேடு நடந்ததை பற்றி ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதாவது திமுகவினுடைய அமைச்சர்கள் செய்த அந்த முறைகேடுகளை வந்து இது ஆட்சியாளர்கள் வந்து கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க, அது மீது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போகும்போது யார் யாரெல்லாம் போயிருப்பான்னு சொல்லி நினைக்கிறீங்க? இவர்கள் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை, உண்மையிலேயே. இப்போ சி வி சண்முகம், இவர் முனுசாமி, தங்கமணி, வேலுமணி, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், ஜெயக்குமார், இப்படி ஆட்கள் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஒரு கூட்டம் போட்டு ஒரு ஆலோசனை நடத்தணும் அப்படின்னாலே இந்த ஆட்கள் எல்லாம் இருக்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமினால தனிச்சு ஒரு முடிவு எடுக்க முடியாது. தனிச்சு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து விலகி போயிடுவாங்க. அப்போ இவங்க எல்லாம் விலகி போகக்கூடாதுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி இவர்களை மட்டும் அப்படியே அரவணைச்சு வச்சுக்குவார். கட்சியை ஒருங்கிணைந்து செயல்பட்டால் இன்னைக்கு ஆட்சிக்கு வரலாம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகலாம். இவங்களை மட்டும் ஒருங்கிணைந்து கைக்குள்ளே எதுக்காக வச்சுக்கிறாரு அப்படின்னா, நம்மளை விட்டு இவங்களை போயிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து நமக்கே காத்துட்டு இருக்கிற ஒரு பயத்தில் தான் இவங்க எல்லாம் கூட்டிகிட்டு போய் இன்னைக்கு ஆளுநரை சந்தித்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்குறாங்க. கிட்னி முறைகேடை பற்றி எந்த நியூஸ் சேனலுமே வந்து நீங்கள் வந்து விவாத மேடையை நடத்தலை, ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்களா, அதையெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். இதை ஏன் நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசினாருன்னு சொன்னேன்ல, களம் காலியாக இருக்குது, திமுகவில் இருக்கிறவங்க பூராம வந்து எங்கே போவாங்களோ அங்கே போயிடுவாங்க, நம்மளை அசைச்சிக்க யாரும் கிடையாது, நம்ம தான் தனிக்காட்டு ராஜான்னு சொன்னார்ல, அதை நிரூபிக்கிற விதமாக தான் கொண்டு போய் மனுவை வந்து கொடுத்துருக்காரு.
ஆளுநர் ரவி யாரு? பிஜேபி மத்திய அரசால் நியமிக்கப்பட்டவர் தான். எடப்பாடி பழனிசாமி யாரு? பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சி வரணும் அப்படின்னா, ஏன்னா பிஜேபியில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவு என்டிஏ கூட்டணி ஆட்சி தாங்க அப்படின்னு அடித்து பேசுவாங்க. அதே மாதிரி என்டிஏ கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி சொல்வதை பூரா பிஜேபி செய்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தான் சரியான ஆள் பிஜேபிக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கால் உண்டணும் வேர் உண்டணும் தாமரை மலரணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி நினச்சாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்குறாரோ அதை பூரா செஞ்சு கொடுக்கணும். நாளைக்கு இரட்டை இலை சின்னம் எனக்கு வேணும், நீங்கள் கொடுங்க, வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் பிஜேபி செஞ்சு கொடுக்கணும். அந்த இடத்துல தான் பிஜேபி இருக்குது. பிஜேபி என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு அடிமை நமக்கு யாருமே வந்து கிடைக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தலையில் மிளகா அரைச்சு எடப்பாடியை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல நம்ம வந்துன்னு சொல்லிவிட்டு பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் வெளிப்படையாக என்னத்தை காமிக்கிறாங்க அப்படின்னா, அதிமுக பிஜேபி கூட்டணி ரொம்ப நெருக்கமாக இருக்குது, ஜெல்லாயிருச்சு, நாங்கள் தான் அடுத்து அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி மேலே குதிரை சவாரி செஞ்சாதான் தமிழகத்தில் பிஜேபி வளர முடியுங்கிறத நினச்சி தான் இன்றைக்கி அவரை வந்து பிடிச்சி கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த நோக்கத்தில் பேசியிருப்பார் அப்படின்னா, நம்ம வந்து மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறோம், அப்போ நம்ம சொன்னதை பூரா அவங்க வந்து கேட்பாங்க. அது மூலம் மத்திய அரசுக்கிட்ட இப்போ வந்து இப்போ இடி இருக்குது, ஐடி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இப்போ சிபிஐ இருக்குது. இதன் மூலம் வந்து ஏதாவது திமுக அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்து திமுக அமைச்சர்கள் மீது ஒரு நெருக்கடியை கொடுத்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் காலம் ரொம்ப ஃப்ரீயாயிரும். நம்ம வந்து துணிச்சலாக களத்தில் இறங்கி கீழே இறங்கி மக்கள்கிட்ட காசை கொடுத்து ஓட்டை வாங்கி நம்ம முதலமைச்சராயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த நினப்போடு தான் எடப்பாடி பழனிசாமி கொண்டு போய் அந்த ஆளுநர் ரவி அவர்கள்ட்ட வந்து அந்த மனுவை வந்து கொடுத்துருக்காங்க. திமுகவில் நடந்த அந்த முறைகேடுகள், அந்த அமைச்சர்கள் செய்த முறைகேடுகள், என்னென்ன வகையெல்லாம் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பட்டியலை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. மக்களுக்காக நீ இதையெல்லாம் செய்யுங்க, இதையெல்லாம் வந்து மத்திய அரசுகிட்ட கொண்டு போங்கன்னு சொல்லி கொடுத்தாரான்னு தெரியல, அதிகரிக்க வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு வந்து அடுத்து முதலமைச்சராக வரணும்னா நம்ம இதையெல்லாம் செஞ்சாதான் நம்ம முதலமைச்சராக வர முடியும் அப்படிங்கிறதுக்காக கூட கொண்டு போய் அந்த பட்டியலை கொடுத்துருப்பாங்க. ஆளுநர் என்ன பண்ணுவார்? உடனே நடவடிக்கை எடுப்பாரா? எடுக்க மாட்டார். இப்போதைக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது மக்களுக்கு வந்து நம்மளும் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறோம் காட்டிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி போய் ஒரு கொடுத்துருக்காரே தவிர ஆளுநர் எதுவுமே நடவடிக்கை எடுக்கவே மாட்டார். ஏன் அங்கேயும் ஒரு இது இருக்குது. எப்படின்னா, தமிழக அரசு மசோதாவை நிறைவேற்றினாங்க அப்படின்னா அதுக்கு ஆளுநர் ரவி உடனே ஒப்புதல் கொடுக்க மாட்டார். இதுக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த உடனே அந்த மனு மீது ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் வந்து ஒரு கேள்விக்குறிய போடுவாங்கல்ல.
மாநில அரசு மக்களுக்காக மசோதாவை நிறைவேற்றி நீங்கள் இதுக்கு ஒப்புதல் கொடுங்கன்னு சொல்லி கொண்டு போய் கேட்டால் அதுக்கு வந்து இது கொடுக்க மாட்டார், அனுமதி கொடுக்க மாட்டார், ஒரு அப்ரூவல் பண்ண மாட்டார். இப்போ இங்கே மட்டும் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த உடனே மட்டும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா எப்படி அப்படி சொல்லி மக்கள் கேள்வி வைப்பாங்களா? இதனால அது அங்கே ஒரு நடவடிக்கையும் வந்து எடுக்க மாட்டாங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு, திமுக ஆளு அரசாக இருக்கிறதுனால கொண்டு போய் மனு வந்து கொடுக்காருன்னு சொல்லுங்க. திமுக அரசு நிறைவேற்ற தவறிய வாக்குறுதிகளை என்னைக்காவது கொண்டு போய் பட்டியலிட்டு ஆளுநர்கிட்ட வந்து கொடுத்துருக்கிறாரா? சரி, வாக்குறுதி வாக்குறுதியாகவே போகட்டும். நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது அதில் என்ன அப்படின்னா, இதை தொண்ணூறு நாட்களுக்குள்ள கொடநாடு கொலை சம்பந்தமான அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி நாங்கள் சட்டத்தின் முன் நிப்பாட்டி நாங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலரை ஆண்டுகள் ஆச்சு. நீ அடுத்து ஏப்ரலில் எலெக்ஷன் வந்துடும். இதுவரையிலும் கொடநாடு குற்றவாளிகளை யாராவது ஒருத்தர் தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? யாருமே கிடையாது. யார் குற்றவாளின்னு இல்லை. தொண்ணூறு நாட்களுக்குள்ளே நாங்கள் வந்து கண்டுபிடிச்சு சட்டத்தை நிப்பாட்டி நாங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொன்ன இதே திமுக இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து நாலரை ஆண்டு காலம் ஆகுது. இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி ஒரு மனுவை ஆளுநர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன்னா இவருடைய ஆட்சி காலத்தில் நடந்ததை இவர்னால அதை வந்து சரியான விசாரணை நடத்தி அம்மாவனுடைய பங்களாவில் கொலை கொலை நடந்திருக்கிறது, அந்த உண்மை குற்றவாளியை நம்ம கண்டுபிடிச்சிடணும்னு சொல்லிவிட்டு இவர் சிரத்தை எடுத்து வேலை செஞ்சிருந்து அவர்களை கண்டுபிடிச்சிருந்தாருன்னா பரவாயில்ல. எங்கே இந்த இதை விசாரிக்க போய் நம்ம எதுவும் இந்த கொடநாடு பங்களாவில் மாட்டிக்கிறோமோ அவங்க ஒரு பயத்தில் அதை பற்றி எதுவுமே பேசலை. இதுவரையிலும் எதுவுமே பேசலை. அந்த கேஸு எப்படி என்ன நிலையில இருக்குன்னு கூட யாருக்கும் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் எப்படின்னா எப்போதுமே வந்து ஒரு சுயநலம் சார்ந்த அரசியலாக தாங்க இருக்கும், பொதுநலம் சார்ந்த அரசியலே இருக்காது. இப்போ வந்து நாடகம் போடுறாரு, மக்களை நம்ப வைக்கிறதுக்காக ஒரு மனுவை தூக்கி கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்து ஒரு நாடகத்தை போடுறாரே தவிர, ஒரு கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர்னு சொல்றாரு இல்லையா, எதிர்கட்சி தலைவர்னு சொல்றாரு இல்லையா, என்னுடைய ஆட்சி காலத்தில் இதெல்லாம் நடந்தது, நான் ஆட்சி மாறிடுச்சு, நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தொண்ணூறு நாள் என்ன ஆச்சுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு போராட்டங்களோ ஒரு அறிக்கையோ ஏதாவது எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்காரான்னு பாருங்க, எதுவும் கிடையாது. திமுக மீது குற்றம் சாட்டுறீங்க, ஓகே. திமுக கொடுத்த முக்கியமான வாக்குறுதி கொடநாடு கொலை பற்றி அந்த விசாரணை வந்து தீவிரப்படுத்துறதா இதுவரையிலும் எடுத்திருக்காங்களா? எதுவுமே கிடையாது. எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா? எதுவுமே கிடையாது. அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பிஜேபியோட நம்ம கூட்டணி வச்சுட்டோம், பிஜேபி கிட்ட வந்து இடி இருக்குது, ஐடி இருக்குது, சிபிஐ இருக்குது. இதை வச்சு திமுகவினுடைய அமைச்சர்களை வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்து அவங்களை எந்த வேலையும் செய்ய விடாமல் ஒரு இடத்துல முடக்கி வச்சு இந்த தேர்தல் காலத்துக்குள்ளே நம்ம மட்டும் போய் மக்கள்கிட்ட காசு கொடுத்து ஓட்டை வாங்கி ஜெயிச்சு நம்ம முதலமைச்சராக வந்துடணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு ஒரு சுயநல சிந்தனையோடு தான் இருக்கிறாரு. புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவி அம்மான்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி அந்த அம்மா வாழ்ந்த இடத்துல இன்னைக்கு கொலை கொள்ளை நடந்திருக்கு. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் இன்னைக்கு திமுக அரசு திணறுது. திமுக அரசு அதை பற்றி எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை. நம்மளாவது நம்ம ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி எடுக்கவே இல்லை. எல்லாம் சுயநல அரசியல் தான். நன்றி, வணக்கம்.